ஆய்வு செய், ஆய்வு செய்,
ஆய்வு செய், ஆய்வு செய்.
ஒவ்வொரு கலைகளையும்
ஒவ்வொரு கலைகளையும்
தனித்தனியே ஆய்வு செய்.
தனித்தனியே ஆய்வு செய்.
தமிழகத்தில் தமிழகத்தில்
தமிழகத்தில் தமிழகத்தில்
அறுநூற்றி ஐம்பது
அறுநூற்றி ஐம்பது
பாரம்பரிய கலையை செய்யும்
பாரம்பரிய கலையை செய்யும்
கலைஞர்கள் கொண்ட கிராமம்
கலைஞர் கொண்ட கிராமம்
தமிழகத்தில் தமிழகத்தில் தெருக்கூத்துக்கு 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 தர்மபுரி கிருஷ்ணகிரி திருவண்ணாமலை காஞ்சிபுரம் எத்தனை எத்தனை மாவட்டங்கள்
தமிழகத்தில் தமிழகத்தில் தெருக்கூத்துக்கு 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 தர்மபுரி கிருஷ்ணகிரி திருவண்ணாமலை காஞ்சிபுரம் எத்தனை எத்தனை மாவட்டங்கள்
நாடகத்துக்கு நாடகத்துக்கு எத்தனை எத்தனை மாவட்டங்கள்
நாடகத்திற்கு நாடகத்திற்கு எத்தனை எத்தனை மாவட்டங்கள்
கரகத்திற்கு கரகத்திற்கு
கரகத்திற்கு கரகத்திற்கு
எத்தனை எத்தனை மாவட்டங்கள்
எத்தனை எத்தனை மாவட்டங்கள்
ஆதிப்பாறை வாசிக்கின்ற
ஆதிப்பாறை வாசிக்கின்ற
எங்கள் மக்கள் எத்தனை பேர்
எங்கள் மக்கள் எத்தனை பேர்
துடும்பு வாசிக்கின்ற
துடும்பு வாசிக்கின்ற
கொங்கு கலைஞர்கள் எத்தனை பேர்
கொங்கு கலைஞர்கள் எத்தனை பேர்
கோவை கலைஞர்கள் எத்தனை பேர்
கோவை கலைஞர்கள் எத்தனை பேர்
தனித்தனி சங்கமாக
தனி தனி சங்கமாக
இயங்கி வரும் கலைஞர்களை
இயங்கி வரும் கலைஞர்களை
சமூகத்தின் சங்கமாக
சமூகத்தின் சங்கமாக
வேண்டும், மாற்ற வேண்டும்,
மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டும்.
வருகுது பார், வருகுது பார்,
வருகுது பார், வருகுது பார்.
நமது பாடை வருகுது பார்,
நமது படை வருகுது பார். வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நமது படை வெல்லட்டும்,
நமது படை வெல்லட்டும்.
வருகுது பார், வருகுது பார்,
வருகுது பார், வருகுது பார்.
நமது படை வருகுது பார்,
நமது படை வருகுது பார்.
நாடகமா நாடகம்,
நாடகமா நாடகம்,
நல்ல நல்ல நாடகம்,
நல்ல நல்ல நாடகம்.
நாட்டுப்புற கலைகளை
நாட்டுப்புற கலைகளை
ஆதரிக்கும் எங்கள் மையம்,
ஆதரிக்கும் எங்கள் மையம்.
வாய்ப்பு கொடு, வாய்ப்பு கொடு,
வாய்ப்பு கொடு, வாய்ப்பு கொடு.
தமிழக அரசு அமைப்போடு,
தமிழக அரசு வாய்ப்போடு,
தமிழக அரசு உதவியோடு,
தமிழக அரசு உதவியோடு, தமிழக துறைகளோடு
தமிழக துறைகளோடு, எங்கள் அமைப்புக்கு வாய்ப்பு கொடு,
எங்கள் அமைப்புக்கு வாய்ப்பு
கொடு.
வருகுது பார், வருகுது பார்,
வருகுது பார், வருகுது பார்.
எங்கள் படை வருகுது பார்,
எங்கள் படை வருகிறது பார்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு.
முப்பத்தாறாயிரம் கோயில்கள்,
முப்பத்தாறாயிரம் கோயில்கள்.
அறநிலையத்துறை அமைச்சரே,
அறநிலையத்துறை அமைச்சரே.
முப்பத்தி ஆறாயிரம் கோயில்கள்,
முப்பத்தி ஆறாயிரம் கோயில்கள்,
முப்பத்தி ஆறாயிரம் கோயில்கள் அறநிலையத்துறையின் கையில்,
அறநிலை துறையின் கையில்.
கோவிலிலே நடக்கின்ற
கோயிலிலே நடக்கின்ற
அத்தனை விசேஷத்திலும்
அத்தனை விசேஷத்திலும்
கலைஞர்களை பயன்படுத்து, முப்பத்தி ஆறாயிரம் கோயில்கள்,
கலைஞர்களை பயன்படுத்து. முப்பத்தி ஆறாயிரம் கோயில்கள்,
ஆறு கால பூஜைகள்,
ஆறு கால பூஜைகள்,
ஒவ்வொரு கால பூஜையிலும்
ஒவ்வொரு கால பூஜையிலும்
கலைஞர்களை பயன்படுத்து,
கலைஞர்களை பயன்படுத்து,
கலைஞர்களை பயன்படுத்து,
கலைஞர்களை பயன்படுத்து.
சுற்றுலா துறையே, தமிழக மாவட்டம்,
சுற்றுலா துறையே,
தமிழக மாவட்டம்
அனைத்திலும் சுற்றுலா தலம், மகாபலிபுரம் சுற்றுலா தலம், அதியன் கோட்டை சுற்றுலா தலம், குற்றாலம் சுற்றுலா தலம், சுசீந்திரம் சுற்றுலா தலம், ஆயிரத்தி எண்ணூறு
அனைத்திலும் சுற்றுலா தலம், மகாபலிபுரம் சுற்றுலா தலம், அதியன் கோட்டை சுற்றுலா தலம், குற்றாலம் சுற்றுலா தலம், சுசீந்திரம் சுற்றுலா தலம். ஆயிரத்தி எண்ணூறு
ஆயிரத்தி எண்ணூறு சுற்றுலா தலங்கள்
ஆயிரத்தி எண்ணூறு சுற்றுலா தலங்கள்
எல்லா தலங்களிலும்
எல்லா தலங்களிலும்
அந்தந்த மாவட்ட
அந்தந்த மாவட்ட
கலை குழுவை கலை குழுவை
கலைக்குழுவை கலைக்குழுவை சனி ஞாயிறு தினங்களில் பயன்படுத்து பயன்படுத்து.
சனி ஞாயிறு தினங்களில் பயன்படுத்து பயன்படுத்து பெரியார் கேட்கிறார், கலைஞர் கேட்கிறார்,
பெரியார் கேட்கிறார், கலைஞர் கேட்கிறார், அம்பேத்கர் கேட்கிறார், தேச கலைஞர்கள் கேட்கிறார்கள்.
அம்பேத்கர் கேட்கிறார், தேச கலைஞர்கள் கேட்கிறார்கள், உதவி செய் உதவி செய் நாடக கலைஞர்களுக்கு
உதவி செய் உதவி செய். நாடக கலைஞர்களுக்கு பயிற்சி எடுக்க இடமில்லை.
பயிற்சி எடுக்க இடமில்லை, நாடக கலைஞர்களுக்கு பயிற்சி எடுக்க இடமில்லை,
நாடக கலைஞர்களுக்கு பயிற்சி எடுக்க இடமில்லை.
பயிற்சி கட்டிட வேண்டும் என்று கலைஞர்கள் படை வருகிறது பார்.
கலைஞர்கள் படை வருகிறது பார்.
தானே நானே
தானே நானே
தானானே நானே
தானானே நானே.
இந்த பட போதுமா?
இந்த படம் போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இந்த பட போதுமா?
இந்த படம் போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
வருகுது பார் வருகுது பார் கலைஞர் படை வருகுது பார்
வருகிறது பார் வருகிறது பார். கலைஞர் படை வருகிறது பார்
வருகுது பார் வருகுது பார்
வருகிறது பார் வருகிறது பார்.
கலைஞர் படை வருகுது பார்.
கலைஞர் படை வருகிறது பார்.
திராவிட அரசே திராவிட அரசே
திராவிட அரசே திராவிட அரசே
திராவிட அரசே திராவிட அரசே
திராவிட அரசே திராவிட அரசே.
தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம்
தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம்
கன்னடம் துளுவம்
கன்னடம் துளுவம்.
ஐந்து மொழி கலைஞர்கள்
ஐந்து மொழி கலைஞர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். ஐந்து மொழி கலைஞர்கள்
ஐந்து மொழி கலைஞர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். ஆந்திராவில் ஓய்வூதியம்
ஆந்திராவில் ஓய்வூதியம் அதிகம் அதிகம்.
அதிகம் அதிகம் கர்நாடகாவில் ஓய்வூதியம்
கர்நாடகாவில் ஓய்வூதியம் அதிகம் அதிகம்.
அதிகம் அதிகம். கேரளாவில் ஓய்வூதியம்
கேரளாவில் ஓய்வூதியம் அதிகம் அதிகம்.
அதிகம் அதிகம் தமிழ்நாட்டில் ஓய்வூதியம் குறைவு குறைவு
தமிழ்நாட்டில் ஓய்வூதியம் குறைவு குறைவு.
ஐயாயிரம் தந்துவிடு
ஐயாயிரம் தந்துவிடு.
கலைஞர் வாழ்வை மேம்படுத்து
கலைஞர் வாழ்வை மேம்படுத்து.
திராவிட அரசே தமிழக அரசே
திராவிட அரசே தமிழக அரசே.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தலைமை
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தலைமை
அமைந்த அரசே
அமைந்த அரசு.
முத்தமிழை வாழ வைக்க இயல் இசை நாடகமன்ற
முத்தமிழை வாழ வைக்க இயல் இசை நாடகமன்ற
இயல் இசை நாடகமன்ற
இயல் இசை நாடகமன்ற
அமைப்பை முறைப்படுத்து
அமைப்பை
அமைப்பை நெறிப்படுத்து
வழி விடுங்க, ஆம்புலன்ஸ் வழி விடுங்க.
அம்மா வழிவிடுங்க.
நாம் எல்லாரும் கொஞ்சம் வழிவிட்டு ஒரு உயிரை பாதுகாப்பதற்காக உதவி செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு செய்து போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம.
கலைஞர்கள் எவ்வளவோ வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். வாங்க எல்லாம் வாங்க,
வாங்க எல்லாம் வாங்க,
எங்க பேரணி,
எங்க பேரணி,
கலைஞர்களின் பேரணி,
கலைஞர்களின் பேரணி,
நாட்டுப்புற கலைஞர்களின்
நாட்டுப்புற கலைஞர்களின் பேரணி, பேரணி.
பேரணி, பேரணி, மாற்று ஊடக மைய
மாற்று ஊடக மையம் கலைஞர்களின் பேரணி,
கலைஞர்களின் பேரணி, அனைத்து சங்க
அனைத்து சங்க
கலைஞர்களின் பேரணி.
கலைஞர்களின் பேரணி.
கொம்பு கலைஞர் வாராரு, கூத்து கலைஞர் வாராரு, அம்மன் வேஷமிட்டு நம்ம கலைஞர் வராங்க, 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 நம்ம கலைஞர் வராங்க, நம்ம கூட தான் அம்பேத்கர் கலைஞரும்
கொம்பு கலைஞர் வராரு, கூத்து கலைஞர் வராரு, அம்மன் வேஷமிட்டு நம்ம கலைஞர் வராங்க, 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 நம்ம கலைஞர் வராங்க, நம்ம கூட தான் அம்பேத்கர் கலைஞர்
பெரியாரும் வராங்க.
பெரியாரு வராங்க, அம்பேத்கர் நடந்து வரார், வராங்க, வராங்க, தேச கலைஞர் வராங்க.
அம்பேத்கர் நடந்து வரார், வராங்க, வராங்க, தேச கலைஞர் வராங்க. மதிப்பு கோடு, மதிப்பு கோடு, கலைஞருக்கு மதிப்பு கோடு.
மதிப்பு கோடு, மதிப்பு கோடு, கலைஞருக்கு மதிப்பு கோடு.
கலைஞர்கள் ஏற்றி வரும் கலை பொருட்கள், கலை பொருட்கள்,
கலைஞர்கள் ஏற்றி வரும்
கலை பொருட்கள், கலை பொருட்கள், பாரம்பரிய நமது பொருட்கள், பாரம்பரிய பொருட்களை பேருந்தில் ஏற்றி செல், பேருந்தில் ஏற்றி செல்.
பாரம்பரிய நமது பொருட்கள், பாரம்பரிய பொருட்களை பேருந்தில் ஏற்றிச் செல், பேருந்தில் ஏற்றிச் செல். கலைஞர்களுக்கு, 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 கலைஞர்களுக்கு இலவச பேருந்து வசதியை உறுதிப்படுத்து.
கலைஞர்களுக்கு, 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 கலைஞர்களுக்கு இலவச பேருந்து வசதியை உறுதிப்படுத்து.
யார் இவர்கள், யார் இவர்கள், கலாச்சாரம் காப்பவர்கள்.
யார் இவர்கள், யார் இவர்கள், கலாச்சாரம் காப்பவர்கள்.
யார் இவர்கள், யார் இவர்கள், நம் மண்ணை காப்பவர்கள்.
யார் இவர்கள், யார் இவர்கள், நம் மண்ணை காப்பவர்கள்.
யார் இவர்கள், யார் இவர்கள், விவசாய பாடலையும் ஒப்பாரி பாடலையும் மூலிகை பாடலையும் பல வகை பாடல்களை மாங்கு தெருக்கூத்து, கணியன் கூத்து தெருக்கூத்து, எல்லா கூத்தினையும் தெரிந்தவர்கள், தெரிந்தவர்கள், இவர்களை காப்பாற்று, கலைகளை காப்பாற்று.
யார் இவர்கள், யார் இவர்கள், விவசாய பாடலையும் ஒப்பாரி பாடலையும் மூலிகை பாடலையும் பல வகை பாடல்களை தெம்மாங்கு தெருக்கூத்து, கணியன் கூத்து தெருக்கூத்து, எல்லா கூத்தினையும் தெரிந்தவர்கள், தெரிந்தவர்கள், இவர்களை காப்பாற்று, கலைகளை காப்பாற்று.
தமிழக அரசே, தமிழக அரசே, மக்கள் அரசே, மக்கள் அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
மக்கள் அரசு, மக்கள் அரசு,
முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
முத்துவேலர் கருணாநிதி
ஸ்டாலின் அவர்களே, தமிழக அரசு, கலைஞர்கள் வருகிறார்கள்.
தமிழக அரசு, கலைஞர்கள் வருகிறார்கள், பாருங்கள், பாருங்கள், கண் கொண்டு பாருங்கள், அவர்களின் கோரிக்கையை, அவர்களின் கோரிக்கையை, கண் கொண்டு பாருங்கள், மனு கொடுத்து, மனு கொடுத்து, ஓ இந்த கால்கள் இங்கே நடந்து வருதே, நடந்து வருதே, தரிசனம் காட்டுங்கள், ஓய்வூதியம் ஐயாயிரம், சீருடை நிதி இருபதாயிரம்.
பாருங்கள், பாருங்கள், கண் கொண்டு பாருங்கள். அவர்களின் கோரிக்கை, அவர்களின் கோரிக்கையை கண் கொண்டு பாருங்கள். மனு கொடுத்து, மனு கொடுத்து, ஓ இந்த கால்கள் இங்கே நடந்து வருது, நடந்து வருது. தரிசனம் காட்டுங்கள். ஓ ஊதியம் ஐயாயிரம். சீருடை நிதி இருபதாயிரம்.
ஓய்வூதியம் ஐயாயிரம்.
ஓய்வூதியம் ஐயாயிரம்.
சீருடை நிதி இருபதாயிரம்.
சீருடை நிதி இருபதாயிரம்.
கலைஞர்களின் கலைஞர்களின் வாரிசுக்கு வேலை இங்கே.
கலைஞர்களின் கலைஞர்களின் வாரிசுக்கு வேலை இங்கே.
அது கூட வேண்டாம் இங்கே.
அது கூட வேண்டாம் இங்கே.
படித்த கலைஞர்களின் கலைஞர்களின் குழந்தைகள் எத்தனையோ படிப்பு இருக்காங்க.
படித்த கலைஞர்களின் கலைஞர்களின் குழந்தைகள் எத்தனையோ படிச்சிருக்காங்க.
எம்ஏ படிச்சிருக்காங்க, பிஹெச்டி படிச்சிருக்காங்க, இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க, கலைஞரோட குழந்தைகளுக்கு வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, படிச்சவங்களுக்கு வேலை கொடு, கலைஞரின் குழந்தைகளுக்கு வேலை கொடு,
எம்ஏ படிச்சிருக்காங்க, பிஹெச்டி படிச்சிருக்காங்க, இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. கலைஞர்களோட குழந்தைகளுக்கு வேலை கோடு, வேலை கோடு, வேலை கோடு, வேலை கோடு. படித்தவர்களுக்கு வேலை கோடு, கலைஞர் குழந்தைகளுக்கு வேலை கொடு.
இயலிசை நாடக மன்றம் ஐம்பது பேர் வேலை செய்யறான்.
இயல் இசை நாடக மன்றம் ஐம்பது பேர் வேலை செய்யறான்.
கலை பண்பாட்டு துறையில நூறு பேர் வேலை செய்யறாங்க.
கலை பண்பாட்டு துறையில நூறு பேர் வேலை செய்யறாங்க.
கலை பண்பாட்டு மண்டலங்களில்
கலை பண்பாட்டு மண்டலங்களில் இருநூறு பேர் வேலை செய்யறாங்க.
இருநூறு பேர் வேலை செய்யறாங்க. வேலை செய்யறது யாரு?
வேலை செய்யறது யாரு?
கலை தெரிந்த கலைஞர் குழந்தையா?
தெரிந்த கலைஞர்களின் குழந்தையா?
கலைஞர்கள் தெரிந்த கலைஞர்களின் குழந்தைகளா?
கலைஞர் தெரிந்த கலைஞர்களின் குழந்தையா?
கலைஞர்கள் தெரிந்த நபர்களை கலைஞர் தெரிந்த நபர்களை
கலைஞர் தெரிந்த நபர்களை
கலைஞர் தெரிந்த நபர்களை இசை நாடக மன்றத்தில் கலை பண்பாட்டு மன்றத்தில் வேலை கோடு, வேலை கோடு.
இயல் இசை நாடக மன்றத்தில் கலை பண்பாட்டு மன்றத்தில் வேலை கொடு, வேலை கொடு, கலைஞர்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, கலைஞர்களுக்கு வேலை கொடு.
கலைஞர்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. கலைஞர்களுக்கு வேலை கொடு.
வருகுது பார், வருகுது பார், எங்கள் படை வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், எங்கள் படை வருகுது பார், வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், வா உ சிதம்பரனார்,
வருகுது பார், வருகுது பார். எங்கள் படை வருகுது பார், வருகுது பார், வருகுது பார். எங்கள் படை வருகுது பார். வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், வா
தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், டாக்டர் கலைஞர், வரும் வரும் தலைமுறைக்கு எப்படி இருப்பார் என்று வேஷம் போட்டு காட்டுபவர்கள் எங்கள் கலைஞர்கள், எங்கள் கலைஞர்கள்.
தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், டாக்டர் கலைஞர், வரும் வரும் தலைமுறைக்கு எப்படி இருப்பார் என்று வேஷம் போட்டு காட்டுபவர்கள் எங்கள் கலைஞர்கள், எங்கள் கலைஞர்கள்.
மறக்காதே, மறக்காதே, சரித்திரத்தை பாதுகாக்கும், வரலாற்றை பாதுகாக்கும் எங்கள் கலைஞர்களை, எங்கள் கலைஞர்களை காப்பாற்று, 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 கலைஞர்களை பாதுகாக்க வருகுது பார், வருகுது பார், கலைப்படை வருகுது பார்.
மறக்காதே, மறக்காதே. சரித்திரத்தை பாதுகாக்கும், வரலாற்றை பாதுகாக்கும் எங்கள் கலைஞர்களை, எங்கள் கலைஞர்களை காப்பாற்று, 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 காப்பாற்று. கலைஞர்களை பாதுகாக்க வருகுது பார், வருகுது பார். கலை படை வருகுது பார்.
கலைஞர்களை நின்று போங்க, எல்லாரும் வரட்டும், வந்து ஜாயின் பண்ணி போங்க.
நம்முடைய கலைஞர்கள் வந்து சேர்ந்துவிட்டோம். விளக்கு கரகம் வந்துகிட்டு இருக்கு, தெருக்கூத்து கலைஞர்கள் வந்துகிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா கலைஞர்களும் ஒன்று சேர்ந்து போறதுதான் சரியா இருக்கும்.
போக்குவரத்து இடையூறு இல்லாம
போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் நம்ம செல்ல வேண்டும். கலைஞர்கள் அப்படியே மேடையில ஏறி உடனடியாக இறங்க வேண்டும். நேர நேரம் ஆக்கிறாதீங்க. ஏன்னா நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் நம்ம முடிச்சுட்டு ஊருக்கு போகணும். அதனால தயவு செய்து வேக வேகமா ஸ்டேஜ்ல ஏறி அப்படியே இறங்கிடணும். கலைஞர்களே, நம்முடைய கோரிக்கை பேரணி பெரிய அளவிலே தமிழக அரசினுடைய காதுகளுக்கும் தமிழக முதல்வரினுடைய பார்வைக்கும் நம்முடைய கலை பேரணி நடந்து முடிந்திருக்கிறது.
ஆம்புலன்ஸ் வருது, தயவு செய்து
ஆம்புலன்ஸ் வழி விட்டுருங்க.
ஆம்புலன்ஸ் வருது, தயவு செய்து கலைஞர்கள் ஓரமா போக்குவரத்து.